அக்கரைப்பற்றை பொறுத்த மட்டும் தேசிய காங்கிரசின் தலைவர் அதாவுல்லா அவர்கள் நிறைய அபிவிருத்தி வேலை திட்டங்களை செஞ்சிருக்காரு. மாநகர சபை கொண்டு வருகிற பிரதேச சபை கொண்டு வருகிறார். அப்படி இருக்கும் சந்தர்ப்பத்தில் அவரை விட மற்ற கட்சிகள் வந்து அக்கரைப்பற்றை அபிவிருத்தி செய்ய முடியும் நினைக்கிறீங்க?
பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் என்பது ஒரு ரிலே ஓட்டம் போன்றது. ஒரு ரிலே ஓடி பெட்டனை மற்றவரிடம் மாற்றி கொடுப்பதுதான் ஒரு தலைமைத்துவம், லீடர்ஷிப் என்பது. அதனை முறையாக செய்ய தெரிந்தவர்கள் தான் தலைவராக இருப்பார். அதனை முறையாக செய்யாமல் ஒருத்தர் தொடர்ச்சியாக இருப்பார் என்று சொன்னார். If you stay for long time, you spoil it. If you stay for long time, you spoil it. நிறைய உதாரணங்கள் நாம் சொல்ல முடியும். எவ்வாறு என்று சொன்னால், வெளிநாடுகளிலிருந்து நாம் உதாரணம் எடுக்க தேவை, உள்நாட்டிலே பார்க்க முடியும். President Rajapaksa was the great man, an intellectual, but he stayed for a long time and he spoiled it. No matter how good you are, if you stay for a long time, you spoil it. Mahinda Rajapaksa இந்த நாட்டிலே பெரும் அபிவிருத்தி சென்றவர், யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தவர், இன்டலெக்சுவல் நாள். ஆனால் உரிய நேரத்தில் அவரால் ஒதுங்க முடியாமல் போய்விட்டது. 2 முறை ஜனாதிபதியாக இருந்தார். உரிய நேரத்தில் ஒதுங்கி இருந்தால் இந்த நாடு எவ்வளவு முன்னேறிக்கும், இந்த நாடு அதல பாதாளத்துக்கு சென்றிருக்காது. அதே போதும் ரணில் விக்ரமசிங்கே அவர் அந்த டைம்ல மத்தாளுக்கு லீடர்ஷிப்பை மாற்றிக் கொடுக்கவில்லை. தானே இருக்க வேண்டும், தானே இருக்க வேண்டும் என்று இருந்து கொண்டிருந்தார். இருந்ததன் விளைவு என்ன? இந்த நாட்டில் UNP என்கிற ஒரு கட்சி மண்ணோடு மண்ணாக அழிந்து போனது. கட்சியை மட்டும் பார்க்க முடியாது. இப்போது நீங்கள் கிரிக்கெட், இன்றைக்கு IPL எல்லோருமே பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மகேந்திர சிங் தோனி பெரும் புத்தகம் எழுதினார். மகேந்திர சிங் தோனி கிரவுண்டுக்கு வருகின்ற போது அங்கு எழுப்பப்படுகின்ற ஒரு ஓசை காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு சத்தமாக இருக்கிறது. பெரும் கூட்டம் அவரை பார்ப்பதற்கு வரும். ஆனால் இந்த முறை என்ன நடந்தது? அவரால் விளையாட முடியாது. சென்ற முறை இருந்த அந்த ஆக்ரோஷமும் அந்த ஆரவாரமும் மக்கள் மத்தியில் இப்போது இல்லை. சின்ன பிள்ளைகள் இப்போது சொல்லுகின்றார்கள், ஏன் மகேந்திர சிங் தோனி இன்னமும் விளையாடுகின்றார்?
அவர் இருப்பதால் இந்த அணி தோல்வி அடைகின்றது என்று சொன்னார்கள். If you stay for a long time, you spoil it. Very good example. இன்றைக்கு பாருங்கள், அதாவுல்லா சார் பெரும் அபிவிருத்தி செய்தார். அதை முறையாக கொண்டு வந்து இன்னொருடம் மாற்றி கொடுத்து விட்டு தலைமைகள் உருவாக்கி கொடுத்து விட்டு போக முடியாமல் போய்விட்டது. அதனால் அந்த கட்சிக்கு என்ன நடந்திருக்கு பாருங்க. மாகாண சபையிலிருந்து எம்பி ஆகி, அமைச்சராகி, கேபினட் ஆகி, பல ஊர்களுக்கு கட்சியை வியாபித்து இன்று வட்டார எலெக்ஷனில் மாநகர சபை உறுப்பினருக்கு போட்டி போடுகிறார். ஆகவே அபிவிருத்திகள் என்பது ஒருத்தரால் மாற்றி செய்யப்பட வேண்டியது அல்ல. இன்னும் வருகின்றவர்கள் எவ்வளவு அபிவிருத்தி செய்வார்கள். அதனால் அவர் அதை அழித்து விட்டார். இன்னொருக்க முடியாது. அவர் செய்த தவறுகளில் ஒன்று அது. A good dancer must know when leave the stage. அவருக்கு அது தெரியவில்லை. கொலாப்ஸ். அதனால் இப்போது மக்கள் பழையவைகளை 15-20 வருடங்களுக்கு முதல் செய்தவைகளை வைத்துக் கொண்டு இப்போ வாக்களிப்பது கிடையாது. Future leader should become from Akkaraipattu என்று சொன்னால்.